இந்தாம்மா மகாராணி, மணி அடிச்சா சோறு கொடுத்து வச்சவனி வந்து கொட்டிக்கோ.
பாவம் குழந்தை அழுது, நீ அத போய் பாரு. ஆமா, அது யார் குழந்தை?
ஏன் ஏன் குழந்தைதான்?
உனக்கு குழந்தை இருக்கா?
இப்ப இல்ல, இன்னும் பத்து மாசத்துல பிறந்துரும். ஐயா, டிஃபனை தின்னுவியா? தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்டுக்கிட்டு. அச்சோ, அழாத தங்கம், எதுக்கு அழறீங்க? அழக்கூடாது. ம், சரி சரி, இந்தா செல்லம், அழக்கூடாது, பாலக்குடி.
என்ன ரமா குட்டி, குழந்தை அழுது தொந்தரவு பண்றாளா?
ஆ, அதை ஏன் தலையில கட்டி வச்சுட்டு ஏன் கேட்க மாட்ட? யோ, விளம்பர இடைவேளை மாதிரி பிரேக் விட்டு பிரேக் விட்டு அழுவுதியா?
அப்படியா? ஐயோ ஐயோ, ராணி குட்டி வாங்க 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 வாங்க. செல்ல குட்டி செல்ல குட்டி. ஆ தாத்தா பாருங்க, அழக்கூடாது அழக்கூடாது. சரி சரி சரி. ஆ ஆ ஆ
ஓஹோ, யோ, இதுக்கு நீ தாத்தாவா?
ஆ ம்
பார்த்து பழகுன முகங்கிறதுனால அழுகி நிறுத்திடுச்சு.
ஆ
யோ, அந்த மாயா இது யார் குழந்தை யார் குழந்தைன்னு துருவி துருவி கேக்குறாயா?
அப்படியா?
ஆ,
வா, அவளுக்கு விளக்கமா சொல்லிடுவோம். ஓ சரி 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 வா. என்ன மேடம், குழந்தை யாரோடதுன்னு கேட்டீங்களா? எல்லாம் நமக்கு தெரிஞ்ச குழந்தை தான். எங்க தெரியுதான்னு பாருங்க. நீங்க ஒரு குடும்பத்தோட கூடி கும்மாளம் அடிக்கலாம்னு நினைச்சீங்களே, அந்த குடும்பத்தோட வாரிசு. அதாவது உங்க அக்கா பொன்னியோட பேத்தி. இன்னுமா புரியல? சூர்யாவோட பொண்ணு.
காளி, இந்த குழந்தை எப்படி உன்கிட்ட இங்க எப்படி வந்துச்சு?
பின்ன இவர் பின்னாடி தவழ்ந்தா வந்திருக்கோம். இன்னும் அது நடக்க கூட இல்ல, அது எப்படி வரும்? நான் தான் கடத்திட்டு வந்தேன்.
ஆ
காளி வேண்டாம். என்ன அடைச்சு வச்சு சித்திரவதை பண்ணிக்கிட்டு இருக்க? பொன்னியையும் நிம்மதியா விட மாட்டேங்கிற. இது போதாதா உனக்கு? ஆ, குழந்தை மேல எதுக்கு கை வைக்கிற? இது பெரிய பாவம் காளி. போ, இங்கிருந்து போய் பெத்தவ கிட்ட கொடுத்துட்டு வா.
பாரா, குடும்ப வாரிசு மேல இருக்க கரிசனத்தை.
தப்பு பண்ற காளி. அங்க தொட்டு இங்க தொட்டு கடைசியில பச்சை குழந்தைய தொட்டிருக்க. என்ன அர்த்தம்? சீக்கிரமே உன் கதை முடிய போகுது. நீ அழிய போறதுக்கான அறிகுறி இது.
ஓஹோ, இது ஆரூடமா இல்ல சாபமா மேடம்? ஒருவேளை சாபமா இருந்தா ஃபார் your kind information, நல்லவங்க கொடுக்குற சாபமே இந்த காலத்துல பலிக்கிறது இல்ல. அப்புறம் நீங்க கொடுத்தா எப்படி பலிக்கும்? இருந்தாலும் உங்களுக்கு ஓவர் கான்ஃபிடன்ஸ் மேடம்.
அங்க குழந்தைய காணோம்னு சூர்யாவும் பவித்ராவும் பதறிக்கிட்டு இருப்பாங்க.
அவங்க மட்டும்தானா? அப்போ பொன்னி?
நிச்சயம் அக்கா நில குலைஞ்சு போயிருப்பாங்க.
ஆ, அதான் வேணும். அதுக்காகத்தான் குழந்தைய கடத்தி இருக்கிறதே. மாயா மேடம், அவங்க பாத்துக்கிறத விட பத்து மடங்கு பத்திரமா என் ரமா குட்டி பாத்துக்குவா. ஒன்னும் கவலைப்படாதீங்க. வா. மாயா மேடம் கோவப்படுறாங்கடா. ம். <laughs>